பிரபஞ்ச திவ்ய தேசமாக திகழ்கின்ற அற்புதமான பெருமகனின் பெருமாளின் பேராற்றலை எல்லாம் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் அமர்ந்த உத்தம நாளாம் ஏகோபித்த ஏகாதசி திதி நல் பூஜை நிகழ்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா ஆற்றலின் வளாகத்திலே இருந்து உன்னதமான உயர் சூட்சமத்திலே இருந்து இறை சூட்சமத்திலே இருந்து இறை ரகசியத்திலே இருந்து அற்புதமாக நடந்தேறிய அற்புதமான விஸ்வ சிவ சப சபையாக மாறி நிற்கின்ற அருட்கோலம் திருக்கோலம் திருமகா கோலம் திருமால் கோலம் கண்டு நிற்கின்ற திருச்சபையில் திருமகா சபையில் பெருஞ்சபையில் ஆனைமுகனை வணங்கி விஸ்வமித்திர மகரிஷி ஔவையை அற்புதமான மகாவீரரை தவசி தம்பிரானை தவ சிவ யோகிகளையெல்லாம் சிவகண சித்தர்களையெல்லாம் வணங்கி சர்ப்ப சித்தனையும் வணங்கி அற்புதமான சபைதனிலே ஆற்றல் மிகுந்த சபைதனிலே இறை வந்து பேசி அமர்ந்து இறை ஓசை கேட்கின்ற இறை ஆசி கேட்கின்ற அற்புதமான இறை அனுக்கிரகம் நடைபெறுகின்ற இறை இயல்பிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான உண்டு மகிழ்கின்ற உறங்கி மகிழ்கின்ற கண்டு மகிழ்கின்ற காணாமல் இருக்கின்ற அற்புதமான யாவரும் வினை மாந்தர்கள் யாவரும் கண்களுக்கு தெரியாமல் அத்தகைய புண்ணிய நிலை கொண்ட மாந்தர்களின் கண்களுக்கு மட்டும் தெரிந்து ஞான நிலை கொண்ட ஞான சபை ஆற்றலானது அவர்கள் இல்லம் முழுவதும் இல் சபையாக இருந்து பரவி நிற்கின்றது என்கின்ற நிலைதனை உரைத்து ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள ஈடு இணையில்லாத ஆற்றல்கள்லாம் இணை சபையாக துணை சபையாக இச்சபையுடன் வந்து இணைந்து கொண்டு இன்புற வைக்கின்ற நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற சிறந்தேறி வருகின்ற அகத்திய உயர் சூட்சமம் உன்னதமாக வளர்ந்தேறி வருகின்ற அருள் சிவ மகா சித்த பெருமகா சிவஞான மகா மையத்திலே அற்புதமான ஏகோபித்த ஏகாதசி நாயகனுக்கு நற்திதி பூஜை முறைகள் அற்புதமாக கண்டு அற்புதமான அகி அபிஷேக நிலைகளை கண்டு கொண்டு வார்த்தெடுத்து சித்தனுக்கு வார்த்த அபிஷேகத்திலே ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இருந்து அனுகிரகம் கண்ட நிலைதனை அற்புதமாக நாராயண பெருமான் அகத்திய பெருமான் முன்னிலையிலே பறவை சாற்றி அருள் கோலம் திருக்கோலம் திருமகா பேராற்றல்கள் சிவமகா வாலை சித்தனின் முக்கோடி நவகோடி ஆற்றல்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அற்புத ஆற்றல்கள் பரவி நின்று ஆதி நாராயண சிவசித்த உயர் அகத்திய மகா சிவநாராயண லட்சுமி நாராயண நரசிம்ம நாராயண தச நாராயண நிலைகளெல்லாம் அத்தகைய ஆயிரம் தாமரை மலர் விரிந்தது போல் அற்புதமாக விரிந்து மலர்ந்து அனுகிரகத்தை வாரிக்கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை உயர் சூட்சமதாரியை உன்னதமான உத்தமமான சத்தியமான வழியிலே நடை போடுகின்ற மகரிஷியே வருக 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 வருக. பெற்று கொடுத்த பேழையிலே இருந்து வாரி வழங்கிய வள்ளல் தன்மை கொண்ட ஆதி கைலாய சிவ சூட்சம நூலிலே இருந்து வரம் மருளும் வள்ளலே வருக. வந்து நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல உயார் உயார் சபையில் அற்புதமான ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்து வந்த கணங்களெல்லாம் தவம் காணும் இடந்தனை சுட்டி காட்டிய அகத்திய பெருமகனாரே, இயல்பிலே வரும் சீடர்களுக்கும் தவம் காண எல்லைகளை இலக்குகளை அமரும் நிலைகளை உரைக்குமாறு திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபாண்ட மகரிஷியே வருக வருக. ஓம் அகத்தீசாய நம, ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய.
சித்தமயம் சிவமயம் சிவமகா விஸ்வமயம் காணும் இன்றொரு நாள் காணும் இச்சபைதனில் ஏற்றமுடன் நடந்தேறிய அபிடேக அதிசய நிகழ்வென்பது பூவுலகில் நிகழா நிகழ்வாய் யாம் அகத்தியன் ஆசி வழங்கி வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நம.
ஏற்றமுடைய நிகழ்வுகள் எல்லாம் இயல்பு நிலை நிகழ்வுகளாய் அது இறை நிகழ்வுகளாக நடந்தேறுகின்ற சபைதனில் அற்புதம், ஆற்றல், அபூர்வம், அதிசயம் இவற்றிற்கு பஞ்சமில்லா ஏற்றம் கொண்ட தஞ்சமடையும் சீடர்கள் அமரும் சபைதனில் அவர்கள் காணும் அபிடேகம் இதுவென்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வபிடேக நிகழ்வுதனை கண்ட சிவமகா வாலை சித்தன் வடிவம் தாங்கிய ஆசானுக்கு நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் எல்லாளுக்கும் மழலையர்க்கும் பெருமகா விஸ்வமகா ஆசியை வழங்கி ஏற்றம் கொண்ட இச்சபைதனிலே பெருநிலையாய் வந்த அமர்நிலை பெரும் சீடர்களே யாம் என்றுணர் அமர்தனில் வந்து நிற்போர் யாவருக்கும் அகத்தியன் யாம் மகா விஸ்வ சபையின் ஆசிதனை வழங்கி சிவமகா விஸ்வ சபைதனில் தவம் காணும் அற்புத நிலை கொண்ட பாக்கிய நிலைதனை இன்றொரு நாள் ஏகாதசி பெருவிழாவில் யாம் அகத்தியன் வழங்கி அற்புதமாய் சித்தன் சீடர்கள் இல்லாள் உள் அமர மணியோசை எழுப்பும் சாதன நிலைகளிலிருந்து கீழ் திசையாக ஒவ்வொருவரும் மூன்று மூன்று அடி இடைவெளி விட்டு தம்பதியர் ஒருவருக்கொருவர் அருகாமையில் மூன்று அடி இடைவெளி விட்டு தவத்தில் அமர்ந்து சித்தனோடு ஆகம நெறிமுறை கடைப்பிடித்து சிவமகா விஸ்வ சபையினுடைய பேராற்றலை பெற்று செல்ல அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுப நிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. மூணு ரவுண்ட் அடிக்கணும் பீடத்தை பிரபஞ்சத்தை. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
நமக. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகதீசாய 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 நமக, ஓம் அகதீ ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக. வந்தால் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒன்றுமே அதான் தவம். இங்கே அப்படி ஏறிடும் உங்களுக்கு ஆற்றல். காட்சிகள் வந்தால் பாருங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த வேண்டுதலும் வைக்கிற வைக்காமல் இங்கே சபையில் வேண்டுதல் வைக்கவே கூடாது. ஏன்னா அதை செஞ்சிடணும் இதை செஞ்சிடணும் அப்படி வேண்டுதல் இங்கே வச்சா பிரபஞ்சத்தோடு நம்ம சேர முடியாது. அப்போ வந்து நமக்கு இறை அனுகிரகம் கிடைக்காது. நமக்குள்ளது கடவுளுக்கு தெரியாதா? நம்ம வந்து இறையோட இறைய ஐக்கியமாக தான் தவம். சிவபெருமானை பாருங்க, கண்ணு மூக்கு காது வாய் ஒன்றும் இருக்காது. ஏன்னா அவர் பஞ்ச இந்திரியங்களை துறந்தவர். காது கண்ணு மூக்கு வாய் எல்லாத்தையும் மறந்தவர். அதனால தான் அவர் சிவமாக இருக்கார். என்ன நம்ம அந்த நிலைக்கு போகணும்னா இந்திரியங்களை ம நம்ம வீடு வீடு எல்லாத்தையும் மறந்து அந்த பத்து நிமிஷம் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிஷம் வரத்தான் செய்யும், வராமல் இருக்காது. அதுலேயும் ஒவ்வொருவருக்கும் மறந்து போய் தவத்துக்கு உறங்கினாலும் பிரச்சனை கிடையாது. நிம்மதியாக இருங்க, பிரபஞ்சத்தை விட்டு நிம்மதியாக இருங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் அது இது எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நாள் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பச்சை குழந்தை மாதிரி இருந்தால் தான் தவம். பச்சை குழந்தை தான் சிவம். என்ன அன்பே வடிவாக உட்காந்துருங்க. பிரச்சனைகள் எப்போ பார்த்தாலும் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் அமைதியாக உட்காந்தா அவங்க பார்த்துக்கிடுவாங்க. எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு சித்தர்கள் இருக்கிற இடத்துல வழிபாடு பண்ணக்கூடாது. சிவத்துட்டையும் போய் அதை அப்போ சிவத்துக்கு தெரியாதா அதை கொடு இதை கொடுன்னா உனக்கு என்ன கொடுக்கணுமோ எனக்கு தெரியும் அப்படின்னு கொடுக்குறவர் தான் சிவம். புரியுதா? அமைதியாக இருந்தால் எல்லா அவரவர்கள் விஷயங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அவங்களுக்கு வேண்டி கொடுத்துருவாங்க. அமைதியாக ஆனந்த கோலத்தில் உட்காந்து தவம் பண்ணுங்க. கைலாயத்தில் உட்கார்ந்த இன்னைக்கு வந்து திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் தாண்டி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் தாண்டி பிரபஞ்ச திவ்ய தேசம் இன்னைக்கு. பார்த்து பார்த்து. ஆமாம், எங்கடா வச்சுட்டேன்?